அனைவருக்கும் என்னுடைய அன்பு குபேர வணக்கங்கள். அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிக்கு தஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சயதே. அஞ்சனாகர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகி. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. அபவிக்னா அவிநாசின் தேவரக்ஷிதா சித்தியோகசுவதி. அனைவருக்கும் இனிய குரு பூர்ணிமா குருவினுடைய நல்வாழ்த்துக்கள். குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகமும் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உங்களுக்கு நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். கடந்த சில பதிவுகளாக எல்லா கிரகத்தினுடைய இணைவை பற்றி பேசிட்டு வந்துட்டு இருந்தோம். சில விஷயங்கள் புரிய வைக்கணுங்கிறதுக்காகவும், சில விஷயங்கள் நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ஜாதக ரீதியாக நிறைய ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. தசாபுக்தி வேலை செய்யுமா, லக்னம் வேலை செய்யுமா, நட்சத்திரம் வேலை செய்யுமா, எது நம்மளுடைய பிரச்சனையை சரி பண்ணணும். நிறைய கோயில்களுக்கு போயாச்சு, நிறைய பூஜைகள் பண்ணியாச்சு, எதுவுமே நமக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆக மாட்டேங்குது, ரிசல்ட் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நிறைய ஒரு கம்யூனிகேட் பண்ணுறது நம்ம கூட பேசுகிறது தெரிய வருது. திரும்பி திரும்பி சொல்கிறது ஒரு விஷயந்தான். ஒரு ஜாதகம் எடுத்தோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜோதிடமத்தில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே மிகப்பெரிய ஒரு கடல். அதில் இப்போ ஒரு ஒரு காலகட்டத்திலையும் ஒரு ஒரு தசை நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். அப்போ அந்த காலகட்டத்தில் அந்த தசை உங்களை உங்கள் ஜாதகத்தை டேக் ஓவர் பண்ணுது அப்படின்னா, அந்த தசாநாதனும் உங்களுடைய லக்னம் உங்களுடைய நட்சத்திரம் எல்லாம் நல்லபடியாக இருந்துச்சு அப்படின்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அது உங்களுக்கு கெடுதல் தரக்கூடிய கிரகமாக இருந்து, அது உங்களை பாதகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்து, மாரகாதிபதியாக இருந்துச்சு அப்படின்னா நற்பலங்களை எதிர்பார்க்க முடியாது. வெறும் கிரக பயிற்சியை மட்டும் நீங்கள் காதில் கேட்டுக்கலாம். ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நான் தெளிய வைக்கிறேன். அடுத்தடுத்த இணைவுகளை பற்றி பேசும்போது நான் தெளிவாக சொல்கிறேன். இந்த பதிவில் பார்த்திங்கன்னா சனி மற்றும் குருவினுடைய சேர்க்கை. எப்பயுமே சனி குரு சேர்ந்துச்சு அப்படின்னா ஒன்று பார்த்திங்கன்னா சனி பார்த்திங்கன்னா குடும்பத்துக்கு அப்பாற்பட்டது, குரு பார்த்திங்கன்னா குடும்பத்தை இணைக்கிறது. அப்போது பிரிஞ்சிருக்கக்கூடிய குடும்பம் சேருவதோ, அதே மாதிரி குடும்பத்தில் சகல விதமான சௌபாகியங்களை கொடுப்பது, குடும்பத்தில் மிகப்பெரிய வெற்றி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, மிகப்பெரிய யோகத்தை மாற்றி அமைப்பது, இது எல்லாமே இந்த சனி குரு சேர்க்கையும் பண்ணும். ஆனால் அந்த சனியும் குருவும் உங்கள் ஜாதகத்தில் நல்ல நிலையில் இருந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகத்தை நான் சொல்கிற விஷயங்களை ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ அந்த ராஜயோகங்கிறது யாருக்கு வரப்போகுது, சனி குரு சேர்க்கை இனவு யாருக்கு வெற்றியை கொடுக்க போகுதுங்கிறது இந்த பதிவில் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நான் ஒவ்வொரு பதிலும் சொல்கிற ஒரு விஷயத்தையும் இப்போ தெளிவாக சொல்கிறேன். இது மிக முக்கியமாக இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் கண்டிப்பாக எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு கிரகங்களுடைய பலன்களை பற்றி நீங்கள் எடுத்துக்க முடியும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் சரி, அந்த கிரகத்துக்கு உண்டான அந்த லக்னத்துக்கு உண்டான கிரகநாதன் உங்களுக்கு நல்லா இருந்தால்தான் நல்ல மாற்றத்தை கொடுப்பார். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை தடுக்கிறது யார், முடக்கக்கூடிய நபர் யார், கெடுக்கிறது யார், இதெல்லாம் தெரியாமல் நீங்கள் வெறும் பயிற்சி பலன்களையும் வெறும் பலன்களையும் நீங்கள் கேட்டுகிட்டு இருந்தீங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக பலனே கேட்டுகிட்டு இருக்க வேண்டியதாக, ரிசல்ட் எதுவும் வராது. உங்கள் வண்டி எப்படி ஓடப்போகுது, நல்ல வண்டியா கெட்ட வண்டியா, உங்கள் வண்டி ஓடாமல் இருக்கிறதுக்கு காரணம் என்ன, எங்கே தடைப்படுது, அது எங்கே சரி பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் உங்களால் அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு நகர முடியும்.
அப்போது ஒவ்வொரு ராசிக்காரருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரக இணைவுகள் வந்து பார்த்திங்கன்னா சனியும் குருவும் நீண்ட காலமாக ஒரு ராசியில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரெண்டு கிரகங்களும் சேருவதாக வந்து பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ சாதகமான பலனை உருவாக்கி கொடுக்க போகுது. சகல செல்வங்களை எல்லாம் தரக்கூடிய அமைப்பு வந்து குரு, புத்திரக்காரகன், இப்படி பல விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சில பாதக பலன்களையும் கொடுப்பார், அதே சமயம் நல்லதையும் கொடுப்பார். இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா சாதகமான பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக குறையாது. ஏன்னா ஒன்று என்ன ஒன்று தடுக்குது அப்படின்னா ஒன்றை வந்து அதை தடுக்கிறத வந்து சரி பண்ணி கொடுக்கறது குருவினுடைய வேலை. ஏன்னா குரு சேர்ந்துட்டார் அப்படின்னா அந்த இடத்த வந்து சரி பண்ணி அந்த இடத்த கொடுக்க வேண்டிய பலனை எடுத்து கொடுக்கக்கூடிய ஆள் குரு. அதில் மிகப்பெரிய ஒரு அமைப்பு. ஸோ அப்படி மார்ச் 20 2025 கும்பராசியில் வந்து இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து இந்த கிரக சேர்க்கை. இதனுடன் இந்த குருவும் வந்து பார்த்திங்கன்னா மே 2025 வரைக்கும் மிதுன ராசியில் வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ரெண்டு கிரகங்களாலும் சமமாக அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிக்காரர்களாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க. ஸோ அந்த ரெண்டு ராசிக்காரர்கள் தான் வந்து இது வேலை நடக்குமா, மற்ற ராசிக்காரங்களாம் வேலை நடக்குமா நடக்காதா அப்படிலாம் கிடையாது. அந்த கிரக இணைவுகள் சேரும் பொழுது அவர்களுக்கு அந்த மாற்றத்தை கொடுக்குதுங்கிறது ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ அப்போது இந்த ரெண்டு கிரகங்களுமே இந்த சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியில் நகர்ந்து போகும்போது அப்போ ரெண்டுமே 2025 வரைக்கும் ட்ராவல் ஆகுது அப்படின்னா எந்த மாதிரியான பலன்கள் ராசிக்கு இரண்டரை ராசி கொடுக்கும் அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல எடுத்தோம் அப்படின்னா மேஷத்துக்கு வருது. பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மேஷ ராசியில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான பலன்களையும் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். ஏன்னா காலபுருஷனுக்கு முதல் ராசியாகும். அது மட்டும் இல்லாமல் நிதி ஆதாயங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் வந்து வெற்றி பெறலாம். அதே மாதிரி நிறைய அதிர்ஷ்ட சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் கேட்கலாம். நான் அதனால தான் ஏற்கனவே சொன்னேன், வீட்டில் வந்து ஒரு சுபத்தை பண்ணுங்கள் சீக்கிரமாக. சனி குரு சேருது. இந்த மேஷ ராசிக்காரங்க நிறைய பேர் வந்து கல்யாணம் ஆகாதவங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. சீக்கிரமாக டக்குன்னு ஏதோ ஒரு பிடிச்ச பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிவிடுங்க. குரு பகவானுடைய ஆசைகள் மேஷராசியில் உண்டு. இதனால் எந்த ஒரு காரியம் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. எதிர்பாராத நிதி ஆதாயங்கள் எல்லாமே உங்களை வந்து சேரும். ராஜ வாழ்க்கை கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதை நீங்கள் தான் சரி பண்ணிக்கணும். திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமணம் மிக சீக்கிரமாக முடியக்கூடிய ஒரு அமைப்பு. வாழ்க்கையை மட்டும் இந்த காலகட்டத்தில் எடுத்து அடி எடுத்து வைக்கிறீங்க, புதுசாக எடுத்து அடி எடுத்து வைக்கிறவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மேஷராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் பிறக்குது. அப்படிங்கிறதுனால நீங்கள் அந்த வாழ்க்கையில் எதெல்லாம் நீங்கள் வந்து அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது தெளிவான திட்டத்தை போடுது. ஏன்னா சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உழைப்பு, குருங்கிறது தெளிவு. அப்போ தெளிவான திட்டமும் உழைப்பும் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இந்த குரு சனி யோகம் வந்து இணைவு வந்து மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போகுது. அதை நீங்கள் பயன்படுத்துகிற விதத்தில் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து சேர்ந்துருச்சு அப்படிங்கிறதுனால மட்டும் வெற்றியை கொடுக்காது. நீங்கள் அதை நீங்கள் பயன்படுத்திக்கணும் கரெக்டாக. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், கன்னிராசிக்காரர்களுக்கு கேட் ஓப்பன் ஆகிடுச்சு, இதுக்கு மேலேயாச்சும் உங்கள் வாயை கண்ட்ரோல் பண்ணி உங்கள் வாழ்க்கையை தரமாக அமைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த குரு சனி வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாதகமான பலனை கொடுக்க போகுது.
கடவுளுடைய இத்தனை நாள் இவங்க ரொம்ப நாளாக ப்ரே பண்ணிகிட்டு இருந்தது, கடவுளே இல்லை, கடவுளே எனக்கு ரொம்ப பண்ணி பண்ணி ரொம்ப இது எல்லாம் வெறுத்து போயிட்டேன், இது மேலே எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த குரு சனி யோகம் சேரும் பொழுது கடவுளுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். வாகன லாபம் மற்றும் விஷயங்களை வெற்றியை கொடுக்க போகுது. நோய்கள் குணமாகக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தடையாக இருந்த வேலையெல்லாம் முடிச்சு கொடுக்க போகிறாரு. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கன்னிராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவர்கள் விரும்பியபடி அனைத்து விஷயங்களும் எல்லாமே மெல்ல மெல்ல நடக்க போகுது. குரு பகவான் வடிவில் வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி சௌகரியங்கள் எல்லாம் மெல்ல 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 இம்ப்ரூவ் பண்ணி கொடுப்பார். இத்தனை நாள் ரொம்ப நாளாக உங்களை அசௌகரியங்களை வச்சுருந்துருப்பார். நிறைய கஷ்டங்களை கொடுத்து, நிறைய மன கஷ்டங்கள், துயரங்கள், துன்பங்கள் எல்லாம் கொடுத்துருந்துருப்பார் கன்னிக்கு. ஸோ அதனால் இதுக்கு மேலே மெல்ல மெல்ல மாறக்கூடிய அமைப்பு. கடவுளுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தினுடைய ஆரோக்கியமும் சிறப்பாக வச்சுக்க போகுது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தர்ம கர்மாதிபதியாக, கர்மத்தினுடைய ஆவியாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. சனி மற்றும் குரு ஒரு ராசியில் வந்து நீண்ட காலமாக சஞ்சரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக 2025 வரைக்கும் வருது. அப்போ நல்லதோ கெட்டதோ அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவானுடைய அருளால் நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அப்போ மேஷ ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறக்கூடிய அமைப்பாக இருக்கிறனாலையும், சனி அதே போல் கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. ரெண்டு காசு இந்த அமைப்புமே என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா ராசிக்காரர்களும் நல்லது செய்தாலும் கூட இந்த ராசியை தவிர்த்து, மேஷம் கன்னியை தவிர்த்து மற்ற ராசிக்காரர்களுக்கு சனி பகவானோட நிலை, குரு பகவானோட நிலை நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நல்ல பலனை கொடுப்பாங்க. மேலும் உங்கள் ஜாதகத்தில் இணைவுகள் எப்படி இருக்குது, எப்படி எந்த நிலையில் இருக்குது, எந்த எவ்வளோ ஆழத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கினீங்கன்னா தான் அடுத்து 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 நீங்கள் போகக்கூடிய செயல்கள் எல்லாமே நல்லா வெற்றியை கொடுக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகத்தை மேனுவலாக பார்க்காம டீப்பாக பார்க்கணுங்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி பார்க்கும் பொழுது தான் அது அவங்களால அடுத்த இப்போ ஒரு தசை நடக்குது அப்படின்னா அந்த தசைக்கு உண்டான காலகட்டம் அது வரைக்கும் அவங்க எந்த மாதிரியான பலன்களை எப்படி எடுத்துகிட்டு போகலாம், எப்படி அவங்கள மாற்றிக்கணுங்கிறத சொல்லிக் கொடுக்க வேண்டிய கடமை நம்மளுது. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டால் தான் நீங்கள் அடுத்த வெற்றியை நீங்கள் ருசிக்க முடியும். ஸோ அடுத்தடுத்த விஷயங்களை நம்ம இணைவுகளை பற்றி நிறையா பேசலாம். நாளைக்கு இப்போ இந்த நீங்கள் இந்த பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குரு பூர்ணிமா செலிப்ரேஷன். ஸோ குருவினுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கிறது. சனி குரு சேர்க்கை வேறு. அதனால் இன்றைக்கி குரு பூர்ணிமா அப்படிங்கிறதுனால குரு பூஜை செய்யுங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் குருவினுடைய படத்துக்கு நல்லா அலங்காரம் பண்ணி மஞ்சள் வஸ்திரம் சாற்றி, கொண்டைக்கடலை மாலை சாற்றி, ஸோ குருவினுடைய அஷ்டோத்தரத்தை மஞ்சள் கலர் பூவால் சொல்லி அஷ்டோத்தரம் செய்து இனிப்பு பதார்த்தத்தை படையல் வைத்து ஒரு 5 பேருக்கு சாப்பாடு போடுங்க. நிச்சயமாக குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கும். ஏன்னா குருனா சாப்பாடு. ஸோ அதே மாதிரி குருனா வயிறு. அதே மாதிரி அந்த குருவுக்கு வயிற்றை நிரப்பக்கூடிய சாப்பாடை கொடுத்து குழந்தைகளுக்கோ வயதானவர்களுக்கோ கூப்பிட்டு சாப்பாடு போட்டிங்க அப்படின்னா குருவினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தால் சகலவிதமான செல்வங்களும் யோகங்களும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைத்தே தீரும். ஏன்னா குருவினுடைய அனுகிரகம் நல்லா இருக்கக்கூடிய நாள் குரு பூர்ணிமா. இதை பற்றி பேசணும் அப்படின்னா நிறையா ஏற்கனவே பழைய பதிவில் நான் பேசியிருக்கேன். குரு பூர்ணிமா எப்படி பண்ணணுங்கிறத புதுசாக பார்க்குறவங்க என்னுடைய முன்னாடி வீடியோவை போய் பாருங்கள். குரு பூர்ணிமா பற்றி பேசியிருக்கேன். அடுத்த பதிவில் வேற ஒரு சுவாரஸ்யமான தகவலுடன் நம்ம சந்திக்கலாம். விரைவில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த அன்னதான திட்டம், ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தினுடைய அன்னதான திட்டம் வந்து விரைவில் நடக்க இருக்குது. ஸோ அதனால் அதை பற்றின தெளிவாக டிஸ்கஷன் நம்ம குரூப்பெல்லாம் கூடி டிஸ்கஸ் பண்ணி நம்ம பேசுவோம். அதே மாதிரி விரைவில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ மூகாம்பிகா குபேர பீடத்தின் சார்பாக வந்து ஆன்மீக யாத்திரை வந்து கொல்லூர் மூகாம்பிகைக்கு வந்து அழைச்சி செல்வதற்குண்டான யாத்திரை வந்து ஆர்வமாக இருக்குது. அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் எல்லாமே அடுத்தடுத்து அடுத்தடுத்து தயாராக இருக்கிறதுனால பதிவுகள் தெளிவாக உங்களுக்கு வரும். வெயிட் பண்ணுங்கள். நற்பவி நல்லது நடக்கட்டும்.